ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன அப்படின்னா, நேற்றுக்கு சண்டே இல்லை, அதனால் எங்களோட ஆனிவர்சரி வந்து கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. அதுக்காக என்னென்னா கோல்டு வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துபாயில் இருக்க கோல்டு சோக் ஷாப்பிங் போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சரி, எப்போ பார்த்தாலுமே நார்மலாகவே கூட இருக்கும். ஸ்பெஷலாக இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா அன்வர் அப்படின்ற கடையில் வந்து எப்போவுமே ரொம்ப கூட்டம் இருக்கும். பார்த்திங்களா, மக்கள் வந்து பொதுவாக வந்து எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் ஏதாவது ஒரு நம்மளோட சம்பாதிக்கிற பணத்தை ஏதாவது ஒன்றில் வந்து முதலீட்டு பண்ணணும் அப்படின்றதுக்காக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இங்கே வந்து ஏன் அவ்வளவு வந்து இது பண்ணுறாங்க? இங்கே வந்து ஜீரோ மேக்கிங் சார்ஜஸ், மற்றபடி வேட்லாம் கொஞ்சம் இருக்கும், கம்மியாக தான் இருக்கும். பட் நம்ம ஊருக்கும் இங்கேக்கும் உங்களுக்கு தெரியும்ல, துபாயில் வந்து அமௌண்ட் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும் அப்படின்றதுனால நேற்று வந்து ஜஸ்ட் நம்ம பார்த்துட்டு வாங்கலாமா வேணாமா அப்படின்றத வந்து டிசைட் பண்ணோம். ஆனால் கடை வந்து ரொம்ப கூட்டமாக இருந்து பார்த்தீங்களா, நம்ம ஊரில் எப்படி ரேஷன் கடையில் வந்து நம்ம வந்து அரிசி வாங்குறதுக்கெல்லாம் லைனில் நிற்போம், அதே மாதிரி கோல்டு வாங்குறதுக்காக நிறைய வந்து நம்ம லைனில் நின்று தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய கடைகள் இருக்கும். ஆனால் இந்த கடையில் கூட்டம் அதிகம்.